கர்த்தர் நல்லவர். இந்த மார்ச் மாதத்தின் புதிய மாதத்தின் ஆசீர்வாதங்களையும் வாழ்த்துக்களையும் நான் உங்களுக்கு கொண்டு வருகிறேன். வருஷம் துவங்கினது போல இருந்தது. 2 மாதத்தை முடிக்க ஆண்டவர் நமக்கு உதவி செய்தார். இந்த 3வது மாதத்திலையும் ஆண்டவர் நமக்கு கொடுக்கிற விலையேற பெற்ற வாக்குத்தத்தம் என்ன? ஆண்டவர் வார்த்தைகளை கொண்டு தான் நம்மளை பலப்படுத்துகிறார். வசனத்தை அனுப்பி தேவன் நம்மை தேற்றுகிற தெய்வமாயிருக்கிறார். உபாகமத்தின் புஸ்தகம் 28ஆம் அதிகாரத்தின் 8ஆம் வசனம் இப்படியாய் சொல்லப்பட்டிருக்கிறது. கர்த்தர் உன் களஞ்சியங்களிலும் நீ கையிடும் எல்லா வேளையிலும் உனக்கு ஆசீர்வாதம் கட்டளையிடுவார். நீ கையிடும் எல்லா வேளையிலும் உனக்கு ஆசீர்வாதம் கட்டளையிடுவார். சங்கீதம் 1 அதனுடைய 3ஆம் வசனம் சொல்லுகிறது, அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும். இந்த 2 வேத பகுதியை வாசித்து பார்த்தா, அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும், அவன் கையிட்டு செய்கிறதை எல்லாவற்றையும் ஆண்டவர் சொல்றாரு, உனக்கு ஆசீர்வாதமாக கட்டளையிடுவார். இந்த மாதம் நீங்கள் என்னென்னலாம் செய்ய போறீங்களோ, நீங்கள் கையிட்டு செய்கிற இயேசு என்கிற நாமத்தில் நீங்கள் கையிட்டு செய்ய போகிற எல்லாவற்றையும் அவர் ஆசீர்வாதத்தை கட்டளையிட போகிறார். அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும். நீங்கள் என்னென்ன செய்யுங்க, அதை கர்த்தர் உங்களுக்கு வாய்க்க பண்ணுவார். விசுவாசத்தோட இயேசு என்கிற நாமத்தில் நீங்கள் செய்வதை அவர் உங்களுக்கு வாய்க்க பண்ணுவார். ஆனால் உபாகமம் 28ஆம் அதிகாரம் முதல் வசனம் சொல்கிறது, உன் தேவனாகிய கர்த்தருடைய கற்பனைகளுக்கு கட்டளைகளுக்கு நீ கீழ்ப்படியும் போது இப்பொழுது சொல்லப்படும் ஆசீர்வாதங்கள் உன் மீது வந்து பலிக்கும். ஆண்டவர் நம் கையிடுகிற எல்லா செய்கிற எல்லாவற்றையும் அவர் ஆசீர்வாதத்தை கட்டளையிடணுமா? அவர் செய்வதெல்லாம் கர்த்தர் நமக்கு வாய்க்கணுமா? உங்கள் பிஸ்னஸில், உங்கள் வேலையில், ஊழிய பாதையில், ஒருவேளை சபை கட்ட முடியாமல் இருக்கா, கர்த்தர் செய்ய வைக்கிற போகிறார் இந்த மாதம். படிப்பு, வாட்டவர் எதுவாக இருந்தாலும் ஆண்டவர் ஆசீர்வாதத்தை கட்டளையிட போகிறார். ஆனால் வேதம் சொல்லுகிறது, உன் தேவனாகிய கர்த்தரின் கற்பனைகளின் படி செய்ய நீ கவனமாக இருக்கணும். கவனமாக இருந்தால் தான் ஆண்டவர் அந்த ஆசீர்வாதத்தை தருவார், நீங்கள் எதை செஞ்சாலும். ஆமென். நீங்கள் ஆதியாகமத்தின் புஸ்தகம் 26ஆம் அதிகாரத்தை வாசித்தால் ஒரு பெரிய பஞ்சகாலம் பாருங்களேன். ஈசாக்கு காலத்தில் ஆண்டவர் சொல்கிறார், நீ எகிப்துக்கு போகாத, இங்கே இருன்னு சொல்கிறார். உடனே இருந்தான் அவன் அந்த பஞ்ச தேசத்தில் விதை விதைத்தான். அவன் கையிட்டு செய்கிறான் பாருங்க, பஞ்ச தேசம். ஆனால் அந்த தேசத்தில் விதை விதைத்த போது கர்த்தர் அதை ஆசீர்வதித்ததுனால அவன் கையிட்டு செய்கிற எல்லாவற்றையும் நான் ஆசீர்வாதத்தை கட்டளையிடுவேன்னு சொன்னார்ல. அவர் ஆசீர்வதித்ததுனால 100 மடங்கு பலனை பெற்று வர வர விருத்தியடைந்து மகா பெரியவனானான். ஆட்டு மந்தைகளையும் மாட்டு மந்தைகளையும் அநேக பணிவிடைக்காரர்களையும் கர்த்தர் கொடுத்தவனை ஆசீர்வதித்து பெலிஸ்தியர் அவனை கண்டு பொறாமப்பட்டாங்க பாருங்க. ஆண்டவர் உங்களையும் இந்த மாதம் அப்படி செய்ய போகிறார். விசேஷமா அவன் அதுக்கு அடுத்தது பாருங்க, துறவு, பிதாக்களின் முற்பிதாக்களின் துறவை தோன்றான். அங்கே கேரூரார் மேய்ப்பரும் அபிமெலேக்கர் வந்து அவன்கிட்ட வாக்குவாதம் பண்றாங்க. அவன் கையை வச்சு தோன்றான், கர்த்தர் அதை ஊற்ற உண்டாக்கிட்டார். அந்த பாருங்க, அழகா வாக்குவாதம் பண்ணணும்னு விட்டு கொடுத்துட்டு ஏசேக்கு ரெண்டாவதுல கையை வைக்கிறான், கர்த்தர் வாய்க்க பண்றார். மூணாவதுலையும் கர்த்தர் கையை வைக்கிறான், வாய்க்க பண்றார். ரெகபோத். இந்த மாதம் நான் சொல்றேன், நீங்க என்ன காரியத்தை கையிட்டு செய்கிறீர்களோ அதை கர்த்தர் வாய்க்க பண்ண போகிறார். அவர் ஆசீர்வாதத்தை கட்டளையிடுவார். அது பஞ்சமா இருந்தாலும் வனாந்தரமா இருந்தாலும் வறண்டு போன சூழ்நிலையா இருந்தாலும் நீங்கள் கை எடுத்து நீட்டி செய்கிற எல்லாவற்றையும் உங்கள் பிரயாசத்தை இந்த மாதம் கர்த்தர் ஆசீர்வாதத்தை கட்டளையிட்டு உங்களை கனம் பண்ண போறார். மற்றவர்கள் பொறாமப்படுற அளவுக்கு தேவன் உங்களை ஆசீர்வதிக்கிற மாதமா இந்த மாதம் இருக்கும். விரும்புறீங்களா? விசுவாசிக்கிறீங்களா? எகிப்துக்கு போயிடக்கூடாது. ஆண்டவருடைய கற்பனைகளின் கட்டளையின்படி செய்ய கவனமாக இருக்க நீங்கள் கவனமாக இருந்து கொள்ளுங்க. ஜெபிப்போமா? தகப்பனே, இந்த புதிய மாதத்துக்காக நாங்கள் நன்றி சொல்லுகிறோம். இந்த மாதத்தில் அவன் செய்வதெல்லாம் வாய்க்க போகிறது. நீ கையிட்டு செய்யும் வேலையெல்லாம் உன் தேவனாகிய கர்த்தர் உன்னை ஆசீர்வாதம் கட்டளையிடுவான்னு சொல்லியிருக்கிறதே. எங்களுக்கு அந்த ஆசீர்வாதத்தை இந்த மாதத்தில் நீங்கள் செய்ய போகிறீங்க. ஊழியத்தில் நாங்கள் பார்க்க போகிறோம். நாங்கள் செய்கிற எல்லா பிரயாசத்துக்கும் பலனை, ஆசீர்வாதத்தை, அறுவடைய, கம்பீரத்தை நாங்கள் பார்க்க போகிறோம். சத்துரு பொறாமப்பட போகிறதுக்காய் ஸ்தோத்திரம். ஆண்டவரே, உம்முடைய பிள்ளைகள் இது வரைக்கும் செஞ்சது ஒன்றும் நடக்கலையேன்னு ஆண்டவரே அதிருப்தியோடு, பயத்தோடு, அவிசுவாசத்தோடு, நம்பிக்கை இல்லாமல் இருந்தா இன்னைக்கு நீர் உம்முடைய வார்த்தையை, வாக்குத்தத்தத்தை தீர்க்க தரிசனமாக உம்முடைய பிள்ளைகளுக்கு சொல்லுகிறீர். நீ செய்வதை நான் வாய்க்க பண்ணுவேன், நான் ஆசீர்வாதத்தை கட்டளையிடுவேன். உம்முடைய பிள்ளைகளுடைய ஆசீர்வாதத்தை இந்த உலகம் சத்துரு பார்த்து வெக்கப்பட்டு போகட்டும். உம்முடைய நாமம் மகிமைப்படுவதாக. இயேசுவின் நாமத்தில் ஜெபித்து ஆசீர்வதிக்கிறேன் எங்கள் நல்லருமை பிதாவே, ஆமேன், ஆமேன். ஹல்லேலூயா. இந்த மாதம் நீங்கள் பாருங்கள், என்னென்ன செய்ய போகிறீங்களோ கர்த்தர் சின்னதோ பெருசோ கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து கட்டளையிடுவார். ஆமேன்.